அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. Department quota SI taluk SI 2025. So notification வந்து நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்வில் வெற்றி பெறுவது அல்ல, எஸ்ஐ யூனிஃபார்ம் போடுவதற்கு என்ன செய்யணும். ஏன் அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எஸ்ஐ எக்ஸாம் நிறைய பேர் பாஸ் பண்ணுவோம். ஆனால் இன்டர்வியூ போய் ஓவரால் வந்து ட்ரைனிங் போகிறவங்க கொஞ்சம் பேர் தான். ஸோ நம்ம யூனிஃபார்ம் போடுறது என்ன பண்ணணும், எந்தெந்த புத்தகங்களை படிக்கணும், ஜிகேக்கு என்ன பண்ணணும், சைக்காலஜி என்ன பண்ணணும், தமிழுக்கு என்ன பண்ணணும், எந்த பிடிஎஃப் படிக்கணும், எல்லாமே உங்களுக்கு இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா 260 வேக்கன்சி. கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம், டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு இந்த முறை 260 வேக்கன்சி வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மென்னுக்கு பார்த்தோம் அப்படின்னா 182, உமன்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா 78. ஸோ இந்த உமன்ஸுக்கெல்லாம் போட்டியே கிடையாது. கிட்டத்தட்ட மொத்தமாகவே தமிழ்நாடு பூராவே அதிகபட்சமாக ரொம்ப தீவிரமாக படிக்கிற டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்னு பார்த்தோம்னா 200 பேர் இருப்பாங்க. அந்த 200 பேரில் யார் நல்லா படிக்கிறாங்க, யார் நல்லா ஞாபகம் வச்சுருவாங்களோ அவங்க எஸ்ஐ, அவ்வளோதான். எஸ்ஐ போஸ்டிங் அவங்களுக்கு ஷுவராக காத்திருக்கு. ஸோ 182 மென் கேண்டிடேட்டுக்கு மட்டும் கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாக இருக்கும். அதுலேயும் யார் டெடிகேஷன் பண்ணி படிக்கிறாங்களோ அவங்க எஸ்ஐ. ஸோ எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும், படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்னென்ன, ஸோ லாவுக்கு எந்த புத்தகம் படிக்கணும், பிஎஸ்ஓக்கு எந்த புத்தகம் படிக்கணும், அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எந்த புத்தகம் படிக்கணும், ஸோ இதெல்லாம் தான் இந்த பதிவு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய டெலகிராம் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன பண்ணுங்கள், JOIN பண்ணுங்கள். So department quota and open கோட்டாவுக்கான online classes, offline classes, test batches A to Z நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது இந்த மாதம் ஏப்ரல் மாதத்திற்குள் கட்டாயம் நம்ம வந்து லாவை வந்து முடிச்சிருக்கணும். இந்த ஏப்ரல் மந்த்துக்குள்ளே யார் லாவை முடிக்கிறாங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு போட்டியாளர். லா அப்படிங்கிறது BNS, BNSS, PSA, PSO, administration எல்லாமே அடங்கியிருக்கும். ஸோ இருக்கிற கொஞ்ச நாளுக்குள்ள நம்ம லாவை முடிக்கணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், விடுப்பெடுத்து படிங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் லீவ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து அகாடமி வந்து படிங்க. ரூம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்கே இருக்கீங்களோ அங்கே ரூம் எடுத்து படிங்க. லா புக்கை பொறுத்தளவுக்கு எனி ஆத்தர், உங்களுக்கு எந்த ஆத்தர் பிடிச்சிருக்கோ அந்த ஆத்தர் படித்து வாங்கிக்கிங்க. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த ஆத்தர் புத்தகம் வந்திருக்கோ என்ன பண்ணுங்கள், புத்தகம் வாங்கி படிங்க. ப்ளஸ் நம்ம ARIYANAIயோட நோட்ஸ், இந்த நோட்ஸில் என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷன்லையும் கீ பாயிண்ட் கொடுத்துருப்போம், இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸை வந்து ஹைலைட்ஸ் பண்ணி கொடுத்துருப்போம், கலர் பண்ணி கொடுத்துருப்போம், ரெட்டிங்காக கொடுத்துருப்போம். ஓகேவா? அதை வந்து ஆன்லைன் ஸ்டூடெண்ட் மட்டும் தான் நம்ம வந்து கொடுப்போம். பிஎஸ்ஓக்கு அதே போல் எனி ஆத்தர் புக்கு. ஸோ நம்ம அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பிடிஎஃப் ஏஆர் பேப்பர் இருக்குல்ல நம்ம, ஸோ இப்போ ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்க போலீஸுடைய ஏஆர் பேப்பர், அட்மினிஸ்ட்ரேஷன் பேப்பர், அதை நம்ம என்ன பண்ணணும், அந்த பிடிஎஃப்பை வாங்கி பிரிண்ட் அவுட் என்ன பண்ணுங்கள், போட்டு வச்சிங்க. ஸோ ஏஆர் பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையுடைய வரலாறு அதெல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த ஏஆர் பேப்பர் 3ல் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அந்த முப்பெரு சட்டங்கள் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த முப்பெரும் சட்டத்தில் இம்பார்ட்டன்ட் செக்ஷன்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. போலீஸுக்கு என்ன சட்டங்கள் தேவையோ அதில் சில இம்பார்ட்டன்ட் செக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த செக்ஷன் நம்ம கடைசி கட்டத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரிவிஷன் பண்ண போகணும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த பிடிஎஃப் எல்லாமே நான் காட்ட போகிற பிடிஎஃப் எல்லாமே ஆன்லைன் கிளாஸில் JOIN பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் நம்ம என்ன பண்ணிவிடுவோம், கொடுத்துருவோம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் JOIN பண்ணிருக்கவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சிருப்போம். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயவு செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்க. ஓகே தானே? ஸோ இது அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு முடிஞ்சிச்சு, லாவுக்கு பிஎன்எஸ்க்கு சொல்லியாச்சு, பிஎன்எஸ்எஸ்க்கு சொல்லியாச்சு, பிஎஸ்ஓக்கும் சொல்லியாச்சு. அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் உங்கள்கிட்ட கட்டாயம் இருக்கணும். ஸோ 2020, 2010, 2016, 2023 இதோட கொஷின் பேப்பர் உங்கள்ட்ட என்ன இருக்கணும், கட்டாயம் இருக்கணும். இந்த கொஷின் பேப்பர் நீங்கள் என்ன பண்ணணும், பிரிண்ட் அவுட் போட்டு ஸ்பைரல் போட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அதில் எந்த மாதிரியான கேள்வியெலாம் கேட்டிருக்காங்க நீங்கள் என்ன பண்ணணும், கட்டாயம் பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு மதிப்பெண்ணும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனால் ஒரு 10 கேள்விகள் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ 2010 கேட்ட கேள்வி அப்படியே எடுத்து 2020 கேட்டிருக்காங்க. 2016 கேட்ட கேள்வி அப்படியே எடுத்து 2023 கேட்டிருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு இந்த வெகுமதிகள், பண வெகுமதி, ஜிஎஸ்சி, எம்எஸ்சி, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பர்சனல் ஃபைல்ஸு, பிளாக் மார்க்கு, அதே போல் பிஎஸ்சியில் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை சாட்சிகள், ஒரு வழக்கிற்கு எத்தனை சாட்சிகள் தேவை, இதெல்லாம் வந்து அப்படியே கொஷின், சேம் கொஷின் ஆப்ஷன் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம ஆன்லைன் ஸ்டூடெண்ட் குரூப்புக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம், அதெல்லாம் ஷேர் பண்ணியிருப்போம். பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிங்க. தயவு செய்து நீங்கள் எஸ்ஐ ஆகிறதுக்காக செலவு பண்ணுறது யோசிக்காதீங்க. ஒரு புத்தகம் வாங்குறதுக்கோ ஒரு பிரிண்ட் அவுட் போடுறதுக்கோ நம்ம வந்து டெட்லைனில் இருக்கோம். நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு, மிக விரைவில் எக்ஸாம் வரப்போகுது. அப்போ என்னென்னலாம் நமக்கு தேவையோ அது நம்ம வந்து என்ன பண்ணணும், கட்டாயம் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், ஸோ இந்த மேக்ஸ் ஃபார்முலாக்குன்னு ஒரு பிடிஎஃப் இருக்குது.
இந்த ரீசனிங் கவர்மெண்டோடைய ரீசனிங் மெட்டீரியல் இருக்குது, ஃபுல் மெட்டீரியல் கிட்டத்தட்ட பாருங்கள் 376 பக்கம். ஓகேவா? இந்த புத்தகத்தை ஒரு அகாடமி என்ன பண்ணிட்டாங்க, தனி புக்காகவே போட்டிருக்காங்க, ஏமாந்து வாங்கிடாதீங்க. ஓகே தானே? ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம எல்லாமே கொடுத்துட போகிறோம். இந்த பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-25 ரீசனிங் டாபிக் நீங்கள் நம்ம என்ன பண்ணலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது இல்லாமல் ரீசனிங் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, so any academy material, so best book அப்படின்னு போய் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஆர்எஸ்ஆர் புக்கை நம்ம என்ன பண்ணி வச்சுக்கலாம், தமிழில் இருக்குது, அந்த புக்கை வாங்கி வச்சுங்க. என்ன பண்ணுங்கள், ஆர்எஸ்ஆர் புக்கு. இப்போ லாவுக்கு சொல்லியாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லியாச்சு, அடுத்து ரீசனிங் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லியாச்சு. சைக்காலஜியில் நமக்கு எத்தனை மார்க் இருக்குது, 40 கொஸ்டின் இருக்குது. அடுத்து tamil அண்ட் இங்கிலீஷ் 20 கொஸ்டின் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்கூல் புக்கில் உள்ள இது நம்மளுடைய மெட்டீரியல் தான் அது. 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள இலக்கணத்தை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி அது ஒரு பிடிஎஃபாக மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். 6th to 10th இலக்கணம். ஓகேவா? அதே போல் இது ஒரு 161 பேஜு, இது ஒரு 224 பேஜு. இங்கிலீஷ் அதே போல் 6th to 10th English, இது ரொம்ப முக்கியமானது. கிராமர் எல்லாமே அடங்கிடும், A to Z வந்துடும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சயின்ஸுக்கு நம்ம அகாடமி நம்ம ரெடி பண்ண, நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்த 1000 ஒன்லைனர் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் முக்கியமான 1000. ஏன்னா சயின்ஸ்லேருந்து கேட்க போகிற கேள்வி 8 கேள்வி தான். ஸோ இதுக்கு நீங்கள் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேணாம். ஸோ இதுக்கு நீங்கள் அந்த 8 கேள்வி நீங்கள் அடிக்கணும் அப்படின்னா இந்த ஒன்லைனரு 6த்துலேருந்து 10th வரைக்குள்ள பாக்ஸ் கொஷின் ஃபுல்லாக நம்மள்ட்ட இருக்குது, பிடிஎஃபாக இருக்குது, அதெல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சோசியலுக்கு புக் பேக்கு, ஜாகிரஃபி மேலும் அறிந்து கொள்வோம், சயின்ஸில் உள்ள எல்லா பாக்ஸும், ஹிஸ்ட்ரியில் உள்ள எல்லா பாக்ஸும், இதெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம். இந்த 30 கேள்வியில், ஸோ 30 கேள்வியில் சயின்ஸ் 8, ஸோ ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸு இதெல்லாம் ரொம்ப கம்மியானதான் கேட்பாங்க. ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜிகே, ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு 8, ஒரு 12, சிஏ ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 5 கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டிசம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு நம்மளே என்ன பண்ணிவிடுவோம், முக்கியமான ஒரு 600 ஒரு 700 or 500 important current affairs நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து கொடுத்துருவோம். அதை மட்டும் படித்து போனால் போதும். 5 கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கட்டாயம் 4 கரண்ட் அஃபேர்ஸ் அடிச்சிடலாம்.
ஓகேவா? நம்ம டார்கெட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 150+ கட்டாயம் நம்மளால் என்ன பண்ண முடியும், 150+ எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் கூட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் அந்த கொஷின் பேங்க் நீங்கள் வாங்கிக்கிங்க. ஓகேவா? ஸோ இதுவும் நம்ம ரெடி பண்ண கொஷின் பேங்க் தான். இந்த பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்ஏ, பிஎஸ்ஓ அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள எல்லா செக்ஷன்லேருந்து லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட கேள்விகள் அடங்கிய ஒரு வினாவிடை பொக்கிஷன் தான் இந்த கொஷின் பேங்கு. இதோட விலை பார்த்தோம் அப்படின்னா 2050 ருபீஸ். ஓகேவா? உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் இல்லாமல் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா 8610556994 அப்படின்னு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு 50 புக்கு அவைலபிளாக இருக்கும், அவ்வளோதான். நம்மள்ட்ட இருக்கிறது ஸ்டாக் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு 50 புத்தகம் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சீக்கிரமாக வாங்கிங்க. இந்த கொஷின் பேங்க் உங்களுக்கு கட்டாயம் ஒரு டாப் 10ல் வரத்துக்கு இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த புத்தகம் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு கொஷின் சாப்டர் வைஸ் கொஷின் எடுத்து கீழே ஆன்சர் கொடுத்துருப்போம். நீங்கள் அந்த சாப்டரை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், எத்தனை வாட்டி வேணாலும் இந்த புக்கை வச்சு நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு டெஸ்ட் பேஜே தேவையில்லை. ஸோ புதுசாக நான் படிக்கிறேன் சார், இனிமேல் தான் நான் படிக்க போகணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஆன்லைன் கிளாஸ் JOIN பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு நம்ம அகாடமியில் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்பிரஸ் பேட்ச் போயிட்டுருக்கு. எக்ஸ்பிரஸ் பேட்ச் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா ஒரே மாதத்தில் 30 நாளில் நம்ம வந்து லா வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ 4/4/2025 ஸ்டார்ட் பண்ணி கிளாஸஸ் போயிட்டுருக்கு. So full day class, test, discussion, revision. So இதுக்கான ப்ரைஸ் பார்த்தோம்னா 6500 ருபீஸ். ஓகேவா? இந்த எக்ஸ்பிரஸ் பேட்சில் நீங்கள் JOIN பண்ணாலும் எல்லா பிடிஎஃப் மெட்டீரியலும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இதை தொடர்ந்து லா மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்தது உங்களுக்கு ஜிகே, சைக்காலஜி, tamil, இங்கிலீஷ் எல்லா கிளாஸுமே என்ன பண்ணுவோம், கண்டக்ட் பண்ணுவோம், டெஸ்ட்டு வைப்போம், ரிவிஷன் பண்ணுவோம், லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் கொடுப்போம். ஸோ உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் கைடட் பண்ணணும். ஓகேவா? இன்னும் நீங்கள் லீவ் போட்டு நேரடியாக வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இன்னும் தீவிரமாக என்ன பண்ணுவோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதெல்லாம் இந்த பதிவுலாம் எதுக்கு அப்படின்னா நமக்கு எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும், ஆசை இருக்கும், லட்சியம் இருக்கும். அதுக்கான முயற்சி இல்லாமல் என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. முயற்சி பண்ணாலும் மெட்டீரியல் இருக்கணும். என்ன இருக்கணும் அப்படின்னா எதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணணும், எதை படிக்கணும். ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் கட்டாயம் உங்கள் கையில் இருக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷினு, நம்ம அகாடமியோட கொஷின் பேங்கு, தமிழுக்கு நோட்ஸு, இங்கிலீஷுக்கு நோட்ஸு, சைக்காலஜிக்கு ஒரு புக்கு, ஸோ புக் பேக்கு, மேலும் அறிந்து கொள்வோம், பிஎன்எஸ்க்கு புக்கு, பிஎன்எஸ்எஸ் புக்கு, பிஎஸ்சிக்கு புக்கு, பிஎஸ்ஓக்கு ஒரு புக்கு, ஏஆர் பேப்பரு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணி டெஸ்ட் எழுதி டெலகிராமில் குயிஸ் அட்டன் பண்ணி வாட்ஸ்அப்பில் டிஸ்கஷன் பண்ணால் நீங்கள் போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியாத கொஷின் பேப்பரே கிடையாது. ஓகேவா? நம்ம டார்கெட் வந்து யூனிஃபார்ம் போடுறது தான், எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது அல்ல. ஓகே தானே? ஸோ உங்களுக்கு DEPARTMENT QUOTA சம்மந்தமாக உங்களுக்கு classes, test batches, material, question bank வேணும் அப்படின்னா 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. நம்முடைய சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ARIYANAI POLICE ACADEMY சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.